இரண்டரை மணி நேர படத்துக்கே வில்லன் தேவைப்படும் போது நம் நீண்ட நெடிய வாழ்க்கைக்கு எதிரியும் துரோகியும் அவசியம் தானே? முன்னால் பொய் பேசுவதும் பின்னால் மெய் பேசுவதும் உண்மையில் பச்சை துரோகம். ஏமாற்றத்தை விட துரோகம் சற்று ஆச்சரியத்தை ஏற்படுத்தத்தான் செய்கிறது. இவர்களால் எப்படி இவ்வளவு காலம் தொடர்ந்து தெரியாவண்ணம் அறியாவண்ணம் நடிக்க முடிந்தது என்று. கூடவே உட்கார்ந்து குழி பறிப்பது அந்த காலம். குழி பறித்தபின் கூட வந்து உட்காருவது இந்த காலம்.
சில பல கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து துரோகத்தின் வலியை முழுவதும் உணர்ந்த பின் தான் நம் நடத்தை மாறி செயல் புது வடிவம் பெறுகிறது.
நீ தான் உலகம் என்று நம்பி வாழும் உறவை ஏமாற்றுவது ஆயிரம் முறை புறமுதுகில் குத்துவதற்கு சமம்.